ஆகஸ்ட் 23, 2016. Natrinai யின் நித்தம் ஒரு முத்து. இன்று 458வது முத்தாக உதிர்கிறது திரு சுகி சிவம் அவர்கள் எழுதியுள்ள கன்றுக்குட்டி டெக்னிக் என்ற கட்டுரையிலிருந்து சில பகுதிகள். ஒரு பண்ணையார் வீட்டிலிருந்து தாய்ப்பசு புல் மேய போயிருந்தது. கொஞ்ச நேரத்தில் கன்றுக்குட்டி தாயை தேடி கயிற்றை அறுத்து கொண்டு போய் பாதி வழியில் வழி தெரியாது அலறிக் கொண்டிருந்தது. தேடி போன பண்ணையாரால் கன்றுக்குட்டியை வீட்டுக்கு கூட்டி வர முடியவில்லை. முரண்டு பண்ணியது. அடிக்க முடியாத இளம் பருவம். தூக்கி கொண்டு போவதும் சாத்தியமில்லை. படாத பாடுபட்டுக் கொண்டிருந்தார் பண்ணையார். பண்ணை வேலையாளின் 7 வயது மகள் அவர் அவஸ்தையை பார்த்து சிரித்தாள். நீங்க போங்க, நான் கூட்டியாரேன் என்று பண்ணையாரை விரட்டினாள். பண்ணையார் புறப்பட்டார். பின்னால் சிறுமி கன்றுக்குட்டி சத்தம் கித்தம் போடாமல் வாலை ஆட்டிக்கொண்டு சமர்த்தாக அவள் பின்னால் வந்தது. நம்மால் முடியாததை 7 வயது படிப்பறிவற்ற சிறுமி எப்படி சாதிக்கிறாள் என்று பண்ணையார் திரும்பி பார்த்தார். தன் சுட்டு விரல் நடுவிரல் இரண்டையும் நீட்டி கன்றுக்குட்டியின் வாயில் திணித்திருந்தாள் சிறுமி. பால் புழியும் தாய்மடி காம்பு என்கிற நினைப்பில் குஷியாக கன்றுக்குட்டி அவள் பின்னே ஓடி வந்தது. மனத்தை வசப்படுத்த இந்த கன்றுக்குட்டி டெக்னிக் தான் நல்லது என்கிறேன். மனத்தை வசப்படுத்த நீங்கள் முயற்சி செய்வது மனசுக்கு தெரிந்துவிட்டால் பேயாட்டம் போடும். குப்புற தள்ளி உங்கள் முதுகில் ஏறி துவைக்கும். அது இஷ்டத்துக்கு போய் அதற்கு பிடித்த நல்ல விஷயங்களில் வசப்படுத்துவதே கன்றுக்குட்டி டெக்னிக். சில மனசுக்கு பூக்கள் பிடிக்கும், பாட்டு பிடிக்கும், கோயில் பிடிக்கும், ஆறு குளம் பிடிக்கும், ஓவியம் பிடிக்கும், கவிதை பிடிக்கும். எந்த மனசுக்கும் ஏதேனும் நல்லது ஒன்றிரண்டு பிடிக்கும். எதுவும் பிடிக்காத மனசுக்கு பைத்தியம் பிடிக்கும். அவர்களை விடுங்கள். உங்களுக்கு பிடித்த நல்லவற்றை பட்டியல் போடுங்கள். மெல்லிய அமைதி தரும் இசையை ரசியுங்கள். ஊதுபத்தி மாதிரி ஏதேனும் ஒரு மனத்தில் மனதை படரவிடுங்கள். பூக்கள், ஓவியம் என்று மனசுக்கு பிடித்த நல்ல விஷயங்களில் மனம் சுழல அனுமதியுங்கள். எதிர்முறை அடக்குமுறை வேண்டாம். முன்பெல்லாம் தாமரை தண்டை உடைத்தால் வரும் மெல்லிய நூலில் திரி செய்து விளக்கேற்றுவார்கள். அந்த நூலில் யானையை கட்ட முடியுமோ? முடியும். தாமரை நூலில் யானையை கட்டும் முயற்சியே மனசை அடக்கும் முயற்சி என்கின்றன யோக நூல்கள். 100 முரடர்களை தூக்கி எறியும் முரடனை அவனது காதலியின் மெல்லிய தாமரை கைகள் கட்டுவது இல்லையா?
காரணம் அவளது ஈர்ப்பு, இவனது விளைவு. இப்படி மனதை அது லயிக்கும் நல்ல விஷயங்களில் கட்டுங்கள். முரட்டுத்தனமற்ற மூச்சு பயிற்சி, பின் மனம் லயமாகும் விஷயங்களில் நிற்றல், இவை மூலம் மனம் மெல்ல மெல்ல வசப்படும். சாட்டை சவுக்கு மாதிரி கடும் தவம், கடும் விரதம், கொடுமையான யோக பயிற்சிகள் ஆபத்தானவை. விஸ்வாமித்திரர் கடும் தவம் செய்து மனத்தை அடக்கினார். மனம் அடங்கிற்றா? மேனகையை பார்த்ததும் காமம் கரை புரண்டது. பெண் பிள்ளை பெற்றபின் பொறுப்பற்ற தகப்பனாய் போஸ் கொடுத்தார். வேறொரு முறை திரிசங்கு மகாராஜாவின் விஷயத்தில் கோபம் அவர் தவத்தை தின்றது. ஒரு வில்லின் நாணை எவ்வளவு அதிகமாக உங்கள் பக்கம் இழுக்கின்றீர்களோ அவ்வளவு வெளிப்பக்கம் அது அம்பை தள்ளும், அல்லது வில் முறிந்து போகும். அதுபோல் உங்கள் மனத்தை கடுமையாக அடக்கினால் அதற்கு எதிரான காரியங்களை தூண்டும், அல்லது மனம் முறிந்து பைத்தியமாவீர்கள். எனவே மனத்தை அடக்குவது வேறு, மனம் அடங்குவது வேறு. அடக்கினால் விளைவுகள் ஆபத்தானவை, அடங்கினால் விளைவுகள் ஆனந்தமானவை. பெருவாரியான குருமார்கள் மனத்தை அடக்கும் கடும் பயிற்சிகளை பிரச்சாரம் செய்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் ஆசிரமங்களில் அசிங்கங்கள் அரங்கேறுகின்றன. அது மட்டுமல்ல, பெருவாரியான குருமார்கள் சாமியார்கள் எரிச்சல் மிக்கவர்கள், பொய்மை மிக்கவர்கள். காரணம், இயற்கையான காமத்தை செயற்கையாக அடக்க முயல்வதால் அவர்கள் எப்போதும் சிரமத்தில் இருக்கிறார்கள். தங்கள் பொய்முகத்தை மறைக்கவே மக்களுக்கும் தமக்கும் நடுவே நிறைய தடைகளையும் திரைகளையும் உருவாக்கிக் கொள்கிறார்கள். செயற்கை மிகுந்த அவர்கள் பொய்மை அவர்களை எப்போதும் அமைதியற்றவர்களாக ஆக்கிவிடுகிறது. மனத்தை அடக்க வேண்டாம், அது அடங்க ஒத்துழைப்பு மட்டுமே தாருங்கள். கம்பராமாயணத்தில் ஓர் அழகான இடம். செத்து கிடந்த ராவணனை பார்த்து அழுகின்ற மண்டோதரி, ஐயா, இளமையில் நீ தவம் தவம் என்று காமத்தை அடக்கினாய், அதனால்தான் அந்த காமம் உன்னை பின்னாளில் பழிவாங்கிவிட்டது என்று புலம்புகிறாள். எனவே எதையும் எதிர்த்து உங்கள் சக்தியை பிரயோகிக்க வேண்டாம். அடக்குமுறை எதிர்முறை விளைவை நிச்சயம் ஏற்படுத்தும். தாயுமானவர் மனம் அடங்க கல்லார்க்கு வாய் ஏன் பராபரமே என்றார். மனம் அடக்க என்று பாடவில்லை, மனம் அடங்க வேண்டும், அதை நீங்கள் அடக்கக்கூடாது. ஒரு முரட்டு குதிரையை அடக்க மிருக வைத்தியரிடம் இழுத்து வந்தார்கள். வைத்தியர் குதிரையை விட முரடர். குதிரைக்கு மயக்க மருந்து கொடுத்தார். அது சாப்பிட மறுத்தது. உடனே மூங்கில் குழாயின் உட்புறத்தில் மருந்தை வைத்து அதன் வாயில் திணித்தார். அது ஏற்க மறுத்துவிட்டது. அந்த மூங்கில் குழாயின் மறுமுனையில் வாயை வைத்து ஊதினால் மருந்து உள்ளே போகும் என்று மறுமுனையில் வாய் வைத்து ஊதினார்.
உடனே அவரே மயங்கி விழுந்தார். ஏன்? மருத்துவர் ஊதும் முன் குதிரை ஊதிவிட்டது. மனத்தை முரட்டுத்தனமாக அடக்க நினைக்கும் எல்லோருக்கும் இந்த குதிரை வைத்தியரின் நிலைதான் ஏற்படும். எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.